நண்பர்களுக்கு வணக்கம். இது பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை காலையில். நேற்றே பார்த்திங்கன்னா மாவு அரைச்சி வச்சுட்டேன். மாவு அரைச்சி ரொம்ப நாள் ஆச்சு. லீவ் விட்டாலும் விட்டாங்க, தோசை மாவு கூட அரைக்கிறதே கிடையாது. என்னைக்காவது ஒரு நாள் அரைக்கிறது, அப்புறம் மற்ற நாட்கள் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணுறது, அந்த மணிக்கு தான் போய்கிட்டு இருந்துச்சு. அதனால் பார்த்திங்கன்னா நேற்றே பார்த்திங்கன்னா மாவு அரைச்சி வச்சுட்டேன். காலையில் இட்லி ஊற்றிக்கலாம்னு சொல்லிட்டு. இன்றைக்கி என்ன டிஃபன் பார்த்திங்கன்னா டிஃபன் லஞ்சும் காலைல டிஃபனுக்கு வந்து இட்லியும் தேங்காய் சட்னி சாம்பார். அந்த மத்தியானம் லஞ்சுக்கு வைக்கிறோம்ல அதே சாம்பார். மத்தியானத்துக்கு வந்து சோறு சாம்பார், அப்புறம் வந்து கோவாக்காய் பொரியல் பண்ணுறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா சப்பாத்தியும், அதுவும் காலையிலைக்கு தான் சப்பாத்தியும் தக்காளி வந்து சும்மா பெரட்டல் மாதிரி பண்ண போகிறேன். என் ஹஸ்பண்ட் வந்து சப்பாத்தி சாப்பிடுவாங்க, அதுவும் பண்ண போகிறேன். அப்புறம் கூடவே பார்த்திங்கன்னா சத்து மாவு கஞ்சி, அப்புறம் டீ, இவ்வளோ தான் என்னையோட்ட மெனு. ஃபஸ்ட்டு காலையில் பார்த்திங்கன்னா சாப்பாடு வச்சுட்டு சாம்பாரும் வச்சுட்டேன். அந்த ரெண்டு வேலையும் முடிச்சிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இட்லியும் அடுப்பில் வச்சாச்சு. பக்கத்தில் பார்த்திங்கன்னா சத்து மாவு கஞ்சி இருக்குது. அதுக்கு வந்து நாட்டு சக்கரை தான் போடுவேன். போட்டு பார்த்திங்கன்னா நான் அதுவும் முடிஞ்சிருச்சு வேலை. இன்னும் பால் வாங்கிட்டு வரல. பால் வாங்கிட்டு வந்தாங்கன்னா டீ வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம டக்குன்னு கோவக்காய் பொரியல். இனிமேல் இருக்கிறதுலே கொஞ்சம் பெரிய வேலைன்னா கோவக்காய் பொரியல் தான். ஏன்னா அது வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குமா. அதனால் பார்த்திங்கன்னா கோவக்காய் பொரியல் பண்ணணும். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தக்காளி வந்து சும்மா பெரட்டல் மாதிரி தான் பண்ண போகிறேன். தக்காளி தொக்கு பண்ணால் ரொம்ப டைம் ஆயிடும். அதனால் சும்மா லைட்டாக வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் மட்டும் போட்டு கொஞ்சம் லாஸ்ட்டாக வெந்ததுக்கப்புறமா தேங்காய் போட்டு இறக்கிடலாம் அப்படின்னு இருக்கேன். கோவக்காய் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஃபஸ்ட்டுலாம் ரொம்ப சாப்பிட மாட்டோம். அதாவது எங்கள் வீட்டிலலாம் ரொம்ப நாங்கள் சின்ன பிள்ளைலலாம் கோவக்காய் வந்து ரொம்ப சாப்பிட்டதே கிடையாது. அப்புறம் வந்து இங்கே மார்க்கெட்லாம் போனதுக்கப்புறம் கோவக்காய்லாம் நிறைய பார்த்தோமா, இது எப்படி செய்கிறதுன்னு கூட தெரியாது. அப்புறம் ஒரு யூடியூப்பில் தான் வீடியோ பார்த்துட்டு கொஞ்சமாக வாங்கிட்டு வந்தேன். இவ்வளோலாம் வாங்கலை, ஒரு கால் கிலோவிலே கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கிட்டு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலான்னு ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமா தான் நாங்கள் பார்த்திங்கன்னா எப்படியும் இப்போ வாரத்துக்கு ஒரு தடவை, அதாவது ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க பார்த்திங்களா, அதனால் எப்படியும் வாரத்துக்கு ஒரு தடவை வந்துடும். இல்லைன்னா ஒரு வாரம் காய் சரியில்லைன்னா அதுக்கு அடுத்த வாரமாவது கோவக்காய் வந்துடும். பசங்களும் கொஞ்சம் விரும்பி சாப்பிட்றாங்கங்கிறதுனால கோவக்காய் வந்துடும். இப்போது மே மாதம் ஏப்ரல் மாதம் லீவ் விட்டாங்களா, அதுக்கப்புறம் கோவக்காவே பண்ணலை. ஏன்னா நம்ம மார்க்கெட் போகிறது கிடையாதுங்க. பக்கத்தில் இருக்க கடையில் ஏதாவது காய்கறி வாங்கி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது. அதனால் பார்த்திங்கன்னா பண்ணவே இல்லை. அதனால் இன்றைக்கி கோவக்காய் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அன்றைக்கி வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த காயை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நல்லா தண்ணியெல்லாம் வச்சு அலசிட்டு அப்புறம் நீட்டு நீட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள் வேலை தான். ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் இது கூட நறுக்கிக்கணும். நறுக்கிட்டு எண்ணெய் ஊற்றி வெங்காயம் தாளித்து அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கோவக்காய் அள்ளி போட்டுடணும். போட்டுட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு உப்பு மஞ்சத்தூள் எதுவுமே போடக்கூடாது. முதல்ல வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா அந்த கோவக்காய் வந்து தண்ணி விடும் அப்படின்னு சொல்லுவாங்க உப்பு போட்டோடனே. நம்ம என்ன பண்ணணும்னா அந்த தாளித்து அந்த எண்ணெயிலே பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டு வதக்கிட்டே இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், சீக்கிரமாகவே வெந்துடும். சூப்பராக இருக்கும். வெந்ததுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிளறி லாஸ்ட்டாக கொஞ்சம் தேங்காய் போடணும்னா போடலாம், நான் போடலை. போட்டு இறக்குனிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த சாம்பாருக்கெலாம் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் காரசாரமாக வச்சிங்கன்னா இன்னும் சாம்பாருக்கு நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா காரமே சாப்பிட மாட்டோம் நாங்கள். அதுலேயும் குமரன் பார்த்திங்கன்னா சுத்தமாக காரம் வைக்க விட மாட்டான். அதனால் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் எல்லா சமையலுமே பார்த்திங்கன்னா அந்த மிளகா அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா அவ்வளோ கம்மியாக இருக்கும். மிளகா பொடி எங்கள் வீட்டில் தீரவே செய்யாது எப்போவுமே, அந்தளவுக்கு கம்மியாக இருக்கும்.
இட்லி பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்துருச்சு, நல்லா புசு புசுன்னு வந்துருந்தது. இட்லியும் இறக்கிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா கூடவே பார்த்திங்கன்னா சத்து மாவு கஞ்சி வச்சுருந்தேன்ல. சத்து மாவு பார்த்திங்கன்னா நான் வீட்டிலே தான் ரெடி பண்ணியிருந்தேன். நான் அது வீடியோ போட்டேன்னா என்னென்னு கூட ஞாபகம் இல்லை. சத்து மாவு வந்து வீட்டிலே பார்த்திங்கன்னா வறுத்தெல்லாம் ரெடி பண்ணியிருந்தேன். சூப்பராக இருக்கும் அந்த கஞ்சி, காலையில் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா சத்து மாவு கஞ்சியெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணாலும் பண்ணாங்க. ஐயோ வீட்டில் ஒரே பரபரப்பாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு கூடங்கிறத விட காலையில் எழுந்திரிச்சி பசங்களை விட நம்மளுக்கு தான் கைகாலெலாம் அவ்வளோ நடுங்குது, அவ்வளோ பரத்தமாக இருக்குது. அந்த பரபரப்புலையும் பார்த்திங்கன்னா கடகடன்னு சமையலெல்லாம் முடிச்சாச்சு. நான் கூட இன்றைக்கி எல்லா ஃபுல்லாத்தையும் வீடியோ கவர் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சேன். பதட்டத்தில் பார்த்திங்கன்னா பாதி இதுக்கு வீடியோ ஆன் பண்ண கூட மறந்துட்டு அந்த மணிக்கெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இதெல்லாம் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா தக்காளியும் கிண்டி எடுத்துட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா சப்பாத்தி வந்து ஒரு 2 சப்பாத்தி தான், ரெண்டே ரெண்டு சப்பாத்தி தான். அதுக்கு மட்டும் மாவு பிணைஞ்சு அதுவும் போட்டுட்டேன். இட்லி வந்து ஒரு வளையம் எடுத்தேன். குமரன் வந்து ஸ்கூலுக்கும் இட்லி வேணும்னு கேட்டானா, அதனால் ஒரே ஒரு வளையம் இட்லி எடுத்தேன், அதுவே போதும். பாப்பாவுக்கு வந்து டிஃபன் வந்து கொண்டு போகக்கூடாது, அவளுக்கு வந்து சாதம் தான் கொண்டு போகணும். அதனால் பார்த்திங்கன்னா அவளுக்கு சாதமே வச்சுக்கலாம். பாப்பா பார்த்திங்கன்னா சாம்பார் வச்சாலே அப்பளம் வேணுன்றுவா. அதனால் பார்த்திங்கன்னா எனக்கு அப்பள பொரியும் வறுத்தாச்சு. சூப்பராக இருக்கும் அப்பள பொரி, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதையும் வறுத்து கொடுத்துட்டேன். ஹஸ்பண்டுக்கும் ஃபஸ்ட்டு லஞ்ச் பேக் பண்ணிடலாம். லஞ்ச் வந்து ஷார்ட்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். கடைசியில் பார்த்திங்கன்னா இருந்த டைமில் ஐயோ வச்சு டக்கு டக்குன்னு எல்லோரையும் அனுப்புனா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸ் எதுவுமே எடுக்கலை. எப்படின்னு ஒரு வாரம் ஆகும்னு நினைக்க செட்டில் ஆகுறதுக்கு. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் வீக்லேருந்து என்னென்ன லஞ்ச் பண்ணுறேன் அப்படிங்கிற ஷார்ட்ஸ் போட ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் அப்போலே சொன்னது தான், சாதம், அப்புறம் சாம்பார், கூடவே பார்த்திங்கன்னா கோவக்காய் பொரியல், இதுதான் எல்லாருக்கும் கொடுத்து விட்டேன். பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு சாம்பாரை மிக்ஸ் பண்ணி அது மேலே கொஞ்சம் சாம்பார் ஊற்றி கொடுத்து விட்டேன். குமரன் பார்த்திங்கன்னா இட்லியும் சாம்பாரும் ஊற்றி அதுக்கு மேலே வந்து தக்காளி கொஞ்சம் பிரட்டி வச்சிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அதை வச்சு ரெண்டு பேரையும் ஒரு வழியாக ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. ரொம்ப பரபரப்பாக தான் இருக்குது. உங்கள் வீட்டிலலாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு எப்படியும் ஒரு வாரம் ஆகும்னு நினைக்கிறேன் ஒரு வழியாக செட்டில் ஆகி முடிக்கிறதுக்கு. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.